ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கணும்னா நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற படத்தை பயன்படுத்தலாம், அல்லது பொம்மையை பயன்படுத்தலாம், அல்லது எந்த விதத்தில் வேணாலும் நீங்கள் பிரிண்டடை கூட பயன்படுத்தலாம். ஆனால் நான் சொல்கிற அந்த படத்தை பயன்படுத்தினா நிச்சயமாக சகல விதமான பாக்கியங்களும் இந்த கடகம், விருச்சகம், மீனம் லக்னங்களை பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். இது இந்த லக்னங்களில் ஏன் நான் சொல்லியிருக்கேன், கடகம், விருச்சிகம், மீனம் லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன்னா, ஒரு சில அமைப்பு ஒரு சில லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு அமையுது. அதனால நான் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவில் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். மற்ற லக்னங்களுக்கு வரிசையாக அடுத்த பதிவுகளில் சில விசேஷமான விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு நான் சொல்கிற இந்த பதிவுகள்லேருந்து நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய, யாருமே சொல்லாத புதுசாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே சமயத்தில் 100% பலன்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நான் இந்த பதிவுகளில் சொல்லிட்டு வரேன். இப்போ இந்த கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னத்தை நான் சொல்லியிருக்கேன்னா, இப்போ ஒரு லக்னத்தில் பிறந்துட்டாருன்னா அந்த லக்னத்தில் பிறந்த அந்த ஜாதகர் அவருக்கு அதிகம் தேவைப்படுறது என்ன தேவைப்படும் அப்படின்னா பணம் தேவைப்படுது, அதே போல் குடும்பம் தேவைப்படுது. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா பணங்கிறது தொழில் மூலமாக ஏதோ ஒரு வேலை வியாபாரம் செஞ்சு ஏதோ ஒரு வகையில் பணம் கிடைக்குது. ஆனால் அதிலிருந்து பணம் வரணும் அப்படின்னா அது நல்லபடியாக இவருக்கு மனசில் பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதே போல் ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை நல்லா அமைஞ்சு சொந்த குடும்ப வாழ்க்கை நல்லா அமைஞ்சிருந்தால் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. இது ரெண்டும் ஒரு ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் இடம். அதே போல் ஒரு ஜாதகர் பிறந்துட்டார்னா அந்த ஜாதகரோட ரகசியங்களை சொல்லக்கூடிய இடம், அந்த ஜாதகர் இந்த பிறவியில் எந்த வித கர்மா செய்கிறதுக்காக பிறந்திருக்காரு, கர்மா அப்படின்னா தொழில், அவருடைய வாழ்க்கை நிலை எதெல்லாம் செய்யக்கூடிய செயல் இருக்கோ அந்த செயலை செய்யக்கூடிய ரகசியங்களை வச்சிருக்கிறது லக்னத்துக்கு 8ஆம் இடம். ஒரு லக்னத்துக்கு 8ஆம் இடம் தான் அவருடைய ரகசியமான விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ ஒரு லக்னத்துக்கு 8ஆம் இடம் தான் ரகசியங்களை சொல்லுது அப்படின்னா, நம்மளுக்கு தேவைப்படுறது பணம், குடும்பம், வாழ்க்கை, இதெல்லாம் வந்து சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா 2ஆம் இடம் தான். பணம்னாவே தனம்னாவே 2ஆம் இடம் தான். அது கிடச்சிட்டா எல்லாமே கிடைச்ச மாதிரி அப்படிங்கிறது இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய நிலை. ஏன்னா இந்த 2ஆம் இடத்துக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா ஏன் கிடைக்காம, சில பேருக்கு வந்து கிடைக்கிது, சில பேருக்கு கிடைக்கல, சில பேருக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கல. அப்போ இதை கிடைக்க வைக்கிறதுக்கு என்ன விஷயம் மறைஞ்சிருக்கு நம்ம லைஃப்பில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அந்த 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் அப்படின்னா 9ஆம் இடம் வரும், அது பாக்கியஸ்தானமாக வரும். அப்போ இவருக்கு எந்த விதமான பாக்கியங்கள்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம். ஆனால் அது 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம். எல்லாருக்கும் 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடங்கிறது ஏதோ மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. 2ஆம் இடத்தோட ரகசியங்களை சொல்லக்கூடிய இடம் அதுதான் இந்த 9ஆம் இடம். அது 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமா இருக்குது. அப்போ அந்த 2ஆம் இடத்துல 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டா, அந்த ரகசியங்களை இயக்க தெரிஞ்சிட்டா, அந்த ரகசியங்கள் மூலம் நாம் நல்ல பலன்களை பெறலாம், நிச்சயமாக பெறலாம். இதுதான் வந்து இந்த பதிவில் நான் சொல்லி தரக்கூடிய மிகப்பெரிய சீக்ரெட்டு. இது நீங்கள் எந்த பதிவுலையும் பார்க்க முடியாது, இந்த மாதிரி யாரும் சொல்லியும் இருக்க மாட்டாங்க. 9ஆம் இடங்கிறது 2ஆம் இடத்துக்கு ரகசியத்தை சொல்லக்கூடிய 8ஆம் இடமாக அமைஞ்சிருக்கு. அந்த 9ஆம் இடத்துல எதை இயக்கினா சரியாக வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். இப்போ கடகம், விருச்சிகம், மீனம் ஏன் எடுத்துக்கிட்டேன்னா, நம்ம பிறப்போட ரகசியங்களை அதிகம் வச்சிருக்கிறது சனி பகவான் தான். இது வந்து கர்மகாரகன், அதனால தான் நம்ம சொல்கிறோம். நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்மத்தை எந்த அளவுக்கு நல்லது கெட்டதோ அதை அனுபவிக்க தான் இந்த பிறவி அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த 9ஆம் இடமாக எந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து அமையுது அப்படின்னா, அந்த கர்மக்காரக நட்சத்திரம் உள்ளதாக அமையுது அப்படின்னா, கடக லக்னத்துக்கு, விருச்சிக லக்னத்துக்கு, மீன லக்னத்துக்கு, இந்த 3 லக்னத்துக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய 9ஆம் பாவத்தில் சனி பகவானோட நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை இயக்க தெரிஞ்சிட்டா அப்போ அவங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் கிடைச்சிரும். அப்போ எந்த விதமான பாக்கியங்கள் அப்படின்னா வருமானம், பணம் கிடைக்கிறதுக்கான வழி. பணம் கிடைக்கணுன்னாவே அவங்களுக்கு வந்து தொழில், வியாபாரம், அவங்க வேலை எல்லாமே நல்லா அமைஞ்சிரும். அது அமையாமல் இருக்கும்போது தான் அவங்களுக்கு பணம் தடையாக இருக்கும். அதே போல் அவங்களுக்கு குடும்பம் அமையாமல் இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, திருமணம் ஆகாமல் இருக்குது, திருமணம் ஆன பிறகும் கஷ்டமாக இருக்குது, திருமணத்தில் பிரச்சனை இருக்குது, சொந்த குடும்பமும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடியதும் 9ஆம் இடத்துல தான் அதோட ரகசியம் இருக்குது. அப்போ அந்த 9ஆம் இடத்துல உள்ள அந்த நட்சத்திரத்தை இயக்க தெரிஞ்சிட்டா, அந்த ரகசியத்தை நம்ம சரி பண்ண தெரிஞ்சிட்டா நிச்சயமாக சகல விதமான பாக்கியங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்போது இப்போ கடக லக்னத்துக்கு 9ஆம் இடமாக வர்றது மீனம். ஏன் வந்து நான் இந்த சனீஸ்வரர் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டேன்னா, இந்த சனீஸ்வரர் நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது அந்த நட்சத்திரத்துக்குரிய கடவுளெல்லாம் பார்த்தாலே அது வந்து ஒரு பணக்கார கடவுளாக தான் இருக்குது. அப்போ தனஸ்தானத்துக்கும் அதுக்கும் தொடர்பு வருது. அப்போ சனி பகவான் நட்சத்திரம் முதல் நட்சத்திரங்கிறது பூச நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்குள்ள கடவுளை பார்த்தீங்கன்னா குரு. அதே போல் அனுச நட்சத்திரத்துக்குள்ள கடவுளை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானோட நட்சத்திரம் மீனத்தில் இருக்கும். அந்த நட்சத்திரத்தோட கடவுளை பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாசலபதி. அப்போ இந்த 9ஆம் இடத்துல நான் சொல்கிற அந்த 3 லக்னக்காரங்களுக்கும் பணக்கார கடவுளாக அமைஞ்சிருக்கு. தனஸ்தானத்தோட ரொம்ப தொடர்பு வருது. அதனால அப்போ அந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம இயக்க தெரிஞ்சிட்டா நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு சகல விதமான பாக்கியங்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது உறுதியாகும். இதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் கிடைக்கும். இந்த கடகம், விருச்சிகம், மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக நான் இதில் சொல்லித்தர அந்த வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்த தெரியணும். உங்களுக்கு பயன்படுத்த தெரிஞ்சதுன்னா மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துக்குங்க, அவங்களுக்கு மீனம் தான் 9ஆம் இடம். அந்த வீட்டில் 9ஆம் வீட்டில் முழு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த முழு நட்சத்திரத்தோட நடு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம், அது சனி பகவானோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய அந்த படம் என்ன அப்படின்னா பசு, அதுதான் காமதேனுன்னு சொல்லுவாங்க. அட்சய பாத்திரம்னா எடுக்க எடுக்க தான் வரும். ஆனால் வந்து இந்த காமதேனு வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கும். அப்படி ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை கடக லக்னக்காரங்க இயக்கணுன்னா எப்படி இயக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தான் பசு படத்தை எங்கே வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். பசுவோட படத்தை நீங்கள் பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். பசுவோட தொடர்பில் நீங்கள் இருங்க கடக லக்னக்காரங்க. அவங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கடுத்து விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 9ஆம் இடமாக வரக்கூடியது கடகம். அந்த கடகத்தில் இருக்க நட்சத்திரத்தை பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். அது பெரும் பணத்தை சொல்லக்கூடிய குரு பகவானோட நட்சத்திரம். அதனால பூச நட்சத்திரத்தை இயக்க தெரிஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தனஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 2ஆம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானம் மிக மிக சரியாக வேலை செஞ்சு சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாக்கியஸ்தானம் இல்லை. அதனால விருச்சிக லக்கணக்காரங்க என்ன படம் வச்சுக்கணும் அப்படின்னா ஆ நாடு. ஆ நாடுனா கெடான்னு சொல்லுவாங்க. அந்த படத்தை நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பொம்மை யூஸ் பண்ணலாம். அதே போல் எந்த விதத்துலையாவது ஆண் ஆடு நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் மீன லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா 9ஆம் இடமாக வர்றது விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். அது சனி பகவானோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மகாலட்சுமி கடவுள். அந்த பூச அனுச நட்சத்திரத்துக்குள்ள படம் என்னென்னா பெண்மான். பெண்மானையும் அந்த படத்தை வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணலாம். அது பொம்மையாக யூஸ் பண்ணலாம். அதாவது யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எத்தனையோ வழி இருக்குது. விசிட்டிங் கார்டில் யூஸ் பண்ணலாம், வேறு ஸ்டிக்கர் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். நிறைய கம்பெனி ஆரம்பித்து சக்ஸஸ் ஆனவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய எம்ப்ளமாக இருக்கிறது இந்த மாதிரி பாக்கியஸ்தானம் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நட்சத்திர தாரை வழியாக இதெல்லாம் சரியாக பயன்படுத்தியிருப்பாங்க. அதனால் இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்களில் ஒரு கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நான் வந்து படங்கள் சொல்லிட்டேன்.
கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பசுவோட படத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கேன். அதே போல் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க பெண்மான், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆண் ஆடு சொல்லியிருக்கேன். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெண்மான்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பயன்படுத்தும் போது உங்கள் நட்சத்திர தாரையை கவனமாக பார்க்கணும். இந்த நட்சத்திர தாரைக்கு அது ஆப்போசிட்டாக வந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி நட்சத்திர தாரைக்கு உங்களுக்கு யோகமாக வந்துச்சுன்னா மிக சரியாக மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு பரிகாரமாக இதை சொல்லியிருக்கேன். இது வெளிநாட்டில் உள்ள வாடிக்கையாளர்லாம் இதை பார்க்கும்போது மிக ஈஸியாக இதை பயன்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் எத்தனையோ வழிபாடு கோயில்களுக்கு போகிறது இதிலெல்லாம் தடை இருக்குது, போக முடியல, அதே போல் பணம் இல்லை, கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நான் மிக ஈஸியாக ஒரு பலன் 100% பலன் தரக்கூடிய வகையில் உங்களுக்காக நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.